தமிழகம் இதுவரை கண்டிராத அளவிற்கு, தமிழகத்தினுடைய வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு இது குறித்து மத்திய அமலாக்கத்துறை நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அன்றாடம் காய்ச்சி என்று சொல்வார்கள். அன்றாடம் உழைத்து அதிலே அரசே கொடுக்கக்கூடிய மதுவை குடித்து அந்த மதுவிலிருந்து அதிகபட்ச விலைக்கு மேலாக பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை அதிகமாக அவர்களிடத்திலே பிடுங்கி அவர்கள் வயிறை அவர்களுடைய வயிற்றை எரிய வைப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய பொதுமக்களுடைய வயிற்றிலே அடித்து திருடி அடித்து பிடுங்கி பத்து ரூபாய் முப்பது ரூபாய் வரை அடித்து பிடுங்கி அதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான ரூபாய் கோடி ரூபாய்களை தொடர்ந்து தமிழக அரசு நடத்தும் டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. இது ஒரு துவக்கம், டிப் ஆஃப் the iceberg சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது ஒரு சிறிய ஒரு ஊசி முனை அளவு தான். ஏனென்றால் மதுபான பாட்டில்களை செய்யக்கூடியவர்கள் அந்த போக்குவரத்து டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து டாஸ்மாக் மது கடைகள் வரை, அங்கிருந்து மது பிரியர்களுக்கு, கன்சியூமர்களுக்கு, வாடிக்கையாளர்கள் வழங்கும் வரை மட்டுமே இதுவரை கண்டு கண்டுபிடித்திருப்பது ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலாக கேஷா. இதில் வந்து எவ்வளவு அண்ணா கொண்டாட்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொன்னது போல பாதிக்கும் மேற்பட்ட வியாபாரம் கணக்கில் வருவதில்லை என்று சொன்னார். இதன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றால் மதுபான ஆலைகள், இந்த மதுபான ஆலைகளிலிருந்து வரக்கூடிய அங்கிருந்து செய்திருக்கக்கூடிய முறைகேடுகள், ஊழல் இவற்றையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தால் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய தமிழக மக்களுடைய வயிற்றிலே அடித்து முதுகிலே குத்தி வஞ்சனை செய்து மிகப்பெரிய ஊழலை தமிழக அரசு அரங்கேற்றி இருக்கிறது. இதற்கு காரணமானவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த துறையினுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே ஒரு வருடத்திற்கும் மேலாக சிறையிலே இருந்து சமீபத்தில் கூட உச்சநீதிமன்றம் எப்படி ஒரே நாளில் இவரை அமைச்சராக்கினீர்கள், காத்திருந்தீர்களா என்று கேள்வி கேட்டதெல்லாம் இப்பொழுது நாம் நினைவு கூற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மிகப்பெரிய ஊழல் தமிழக வரலாற்றில் நடந்திருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் போன்றவரெல்லாம் கைகட்டி வாய்பொத்தி அமைதி காத்து கொண்டிருக்கின்றனர். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் அதிக இளம் விதவைகள் இருக்கிறார்கள் என்று திருமதி கனிமொழி அவர்கள் கூறியதை இப்பொழுது நாம் நினைத்து பார்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இன்னைக்கு திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது இன்றைய நிதிநிலை அறிக்கையில், தமிழக நிதிநிலை அறிக்கையில். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பெற்றோரை இழந்த ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் நிதி உதவி. இது ஏதோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஐம்பதாயிரம் குழந்தைகள், குழந்தைகள்னு சொன்னால் சின்ன பசங்க, இவர்கள் எப்படி உயிரிழந்திருக்கிறார்கள், அந்த அவர்களுடைய பெற்றோர் அல்லது அவர்களுடைய தந்தை எப்படி உயிரிழந்திருக்கிறார் என்று சொன்னால் மதுவினால் தான். இந்த மதுவினால மக்களுடைய வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் பறித்து கொண்டிருக்கிற கொடூரமான இந்த நபர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். நேற்றைய தினம் அந்த அறிக்கை வந்த மறு நொடி, நான் வரி கட்ட மாட்டேன் என்று சொல்ல ஒரு நொடி போதும்னு சொன்ன முதலமைச்சர், அவ்வளவு வேகமா இருக்கிற முதலமைச்சர் ஒரு நொடியில செந்தில் பாலாஜியை வீட்டிற்கு அனுப்பி இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் நமக்கு முன்னே இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. மிகப்பெரிய ஊழல், முறைகேடு, அரசு அதிகாரிகள் முதல் ஊழியர்களிலிருந்து எல்லா இடத்திலும் எங்கெங்கெல்லாம் முடியுமோ அவ்வளவு திட்டமிட்ட ரீதியில ஒரு மிகப்பெரிய ஊழலை அரங்கேற்றி விட்டு இன்றைக்கு அது குறித்து ஒன்றும் தெரியாதது மாதிரி அமைதியாக ஒரு பட்ஜெட் என்கின்ற பெயரில் ஒரு அறிக்கையை அளித்திருக்கிறார். இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்திருப்பது ஒரு அறிக்கை தான். இந்த நிதிநிலை அறிக்கையானது ஒரு அறிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். இது என்ன ஒரு தேர்தல் வாக்குறுதி போன்று கொடுத்திருக்கிறார்கள்.
கிட்டத்தட்ட இன்னும் இன்று மாலை வெளிவரும் என்று நினைக்கிறேன். ஏன்னா இதற்குள்ள வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க. முதல்ல மும்மொழி கொள்கைன்னு கிளப்பினாங்க. ஆனால் மும்மொழி கொள்கை என்பது ஐம்பது விழுக்காடு தமிழக மாணவர்களுக்கு மேலாக படிக்கின்றன என்பதால் அது வந்து காணாமல் போயிற்று, தோல்வியுற்றார்கள். அதன் பிறகு டீலிமிட்டேஷன், இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு கபட நாடகம் ஆடினார்கள், அதுவும் தோல்வியுற்றது. அதன் பிறகு நேற்று நம்முடைய தமிழ் ஒரு மி ஒரு நல்ல திமுகவுடைய எம்எல்ஏவாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல தமிழன் கொடுத்த அந்த அடையாள சின்னத்தை மறைத்து வேண்டுமென்றே இந்த அமலாக்கத்துறையினுடைய அறிக்கை வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக எப்படியாவது இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும், தமிழகத்தை நாங்கள் தனியாக இருக்கிறோம் என்பது என்று தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து முதலமைச்சர் முயன்று வரு வருவதை நாம் இன்று இந்த பட்ஜெட்டில் பார்க்கிறோம். இந்த பட்ஜெட்டில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையில் இது ஒரு வெற்று அறிக்கையாகத்தான் இருக்கிறது. அலங்காரம்னு கூட சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் மிக அதாவது உண்மைகளை மறைத்ததோடு அல்லாமல் ஒரு பட்ஜெட்டில் என்ன செய்யணும், கடந்த வருடம் நாங்கள் இதை சொன்னோம், இதை நாங்கள் செய்தோம், அதை விட அதிகமாக இந்த வருடம் நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் அதற்கு பெயர் நிதிநிலை அறிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் கூட ஒரு நிதிநிலை அறிக்கையை அளித்திருக்கிறார்கள். அதில் பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தி இரண்டு விழுக்காட்டிற்கும் மேலாக கட்டமைப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பர்சன்ட். ஒரு மாநிலம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் கட்டமைப்பில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு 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 அலங்கார அறிக்கை இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் புதிய நகரம் உருவாக்கப்படும். எத்தனை வருஷமாக இந்த தமிழில் ஒரு சினிமாவில் சொல்கிற மாதிரி இந்த அந்து போன ரீல் எத்தனை வருஷமாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். புதிய நகரம் உருவாக்கப்படும். என்ன அது புதிய நகரம் உருவாக்கப்படும்? எப்படி செய்ய போகிறீங்க? எப்போ செய்ய போகிறீங்க? உங்களுக்கு இருப்பதே இன்னும் பன்னெண்டு மாதம் கூட இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் புதிய நகரம் இருக்கிற நகரத்தை ஒழுங்காக உங்களால் மேம்படுத்த முடியவில்லை, சீரமைக்க முடியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது புதிய நகரத்தை நாங்கள் மேம்படுத்துகிறோம் என்று ஒரு வெற்று அறிக்கையை, வெத்து அறிக்கையை, நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டு நிறைய விஷயம் பார்க்கலாம். இன்னைக்கு இன்னும் ஃபினான்சியல்ஸ் வரலை. நாம் பார்த்தோம் என்றால் அவர் சொல்லுகிறார், நிதியமைச்சர் சொல்றார், நூற்றி ஐம்பத்தி நாலாம் பக்கம் பாருங்க, நூற்றி ஐம்பத்தி நாலாவது பக்கத்தில் இன்னைக்கு நிதியமைச்சர் சொல்லி இருக்கிறார், ஆறு விழுக்காடு மத்திய அரசாங்கத்தினிடமிருந்து வரக்கூடிய கிராண்ட்டும் வரி பகிர்வும் ஆறு விழுக்காடு அதிகரித்து இருக்கிறது. ஆனால் இவ்வளவு நாளாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, மத்திய அரசு எங்களுக்கு பணமே கொடுக்கல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனால் ஆறு விழுக்காடு அதிகமாக வந்து இருக்கிறது. சென்ற வருடம் ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, ஒவ்வொரு துறையிலும் எவ்வளவு செலவு செஞ்சாங்க, இந்த கணக்கு இல்லை. ஆனால் நாம் உள்ளே புகுந்து தரவுகளை பார்க்கும் பொழுது சென்ற வருடம் ஒதுக்கப்பட்ட நிதியை விட, அதாவது அறிவிக்கப்பட்ட நிதியை விட கிட்டத்தட்ட பத்து விழுக்காட்டிற்கும் குறைவாக அவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். அதாவது வருவாய் செலவினங்களை குறைத்ததன் காரணமாக நிதி பற்றாக்குறை குறைந்து விட்டது அப்படின்னு காலரத்துக்கு விட்டுக்கிறாங்க. ரெண்டு விஷயம்தான். ஒன்று, உங்கள்கிட்ட காசு இல்லை, அதனால செலவு பண்ணல. ரெண்டு, மத்திய அரசு ஆறு சதவீதம் அதிகமாக பணம் கொடுத்தது, நிதி கொடுத்ததன் காரணமாக நிதி பற்றாக்குறையை நாங்கள் எட்டிவிட்டோம் என்று சொல்கிறீர்கள். மூன்றாவது, இந்த வருடம் இன்னும் அதிகமான நிதி பற்றாக்குறையை சமாளிப்போம் என்று சொல்வதற்கு காரணம், அடுத்த வருடம் பத்து விழுக்காடு மத்திய அரசிடமிருந்து பணம் வரும் என்று நிதியமைச்சர் என்று சொல்லியிருக்கிறார், தமிழக நிதியமைச்சர். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே கல்வி கடனை அத்தனையும் ரத்து செய்து விடுவோம் சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு நாலாவது வருடம் நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டாச்சு, இன்னும் நீங்கள் அந்த கல்வி கடன் வட்டியை, அதாவது கல்வி கடனை ரத்து செய்யவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள்கிட்ட பணம் இல்லை. ஏன் பணம் இல்லை? வருவாய் இல்லை. ஏன் வருவாய் இல்லை? தொழில் முன்னேற்றம் இல்லை. ஏன் தொழில் முன்னேற்றம் இல்லை? அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்திறன் சரியில்லை. ஏன் அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்திறன் சரியில்லை? எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று இருப்பதனால் சரியில்லை. அதனால் என்ன ஆகுது? முதலீடு வரவில்லை. முதலீடு வராதனால என்ன ஆகுது? ஆந்திராவுக்கு போகுது. ஏழாயிரம் மெகாவாட்டு சூரிய ஒளி மின்சாரம், ஏழாயிரம் மெகாவாட், நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் டாடா பவர் நிறுவனம் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவுக்கு ஒரு பெரிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார்கள். ஏன் தமிழ்நாட்டில் செய்ய முடியாதா? ஆந்திரா நிலம் கொடுக்கும்போது தமிழ்நாடு நிலம் கொடுக்கக்கூடாதா? ஏன் உங்களால் அதை வந்து இங்கே அந்த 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 முதலீட்டை இங்கே ஏன் உங்களால் இருக்க முடியவில்லைன்னு சொன்னால் காரணம் என்னன்னா, ஒரு மெகாவாட்டு மின்சாரத்திற்கு ஒரு மெகாவாட்டு நான் தயாரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மெகாவாட்டுக்கு நான் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தாதான் இங்கு நான் அமைக்க முடியும். அதாவது ஏழாயிரம் மெகாவாட்டுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி கொடுத்தால் மட்டும்தான் இந்த தொழிற்சாலை அமைப்பதற்கு என்னை அனுமதிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு மோசமான மிக கேவலமான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. வெட்கமே இல்லாமல் இன்னைக்கு பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க, குறைச்சாங்களா? குறைக்கல. சரி, அப்போ என்ன சொன்னார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்? நாங்கள் எப்போ குறைப்போம்னு சொன்னோமா அப்படின்னு கேட்டாரா இல்லையா? கேட்டார் முதல்வர். என்னங்க டீசல் விலையை குறை எப்போ குறைப்போம்னு சொன்னோமா? குறைப்போம். உங்கள் ஆட்சி போக போகுது இப்போ, இனிமேல் உங்களுக்கு பட்ஜெட் கிடையாது. அடுத்த வருடம் வந்து உங்களுக்கு பட்ஜெட் இல்லை, இதுதான் லாஸ்ட்டு. அப்போ டீசல் விலையும் குறைக்கல, கல்வி கடனையும் நீங்கள் நிறுத்தவில்லை. அரசு துறையில் காலியாக இருக்கிற நாற்பதாயிரம் பணியிடங்களை நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பணியிடங்கள் நிரப்புதோ இல்லையோ, நான் வேலை வாங்கி தரேன்னு அந்த ஒரு சில அமைச்சர்களுடைய பேக்கெட்டு நிரம்பிடும். அதற்கு உதாரணம் செந்தில் பாலாஜி, அதான் அந்த இடி கேஸ். என்ன நாராயணன் இப்படி சொல்றாருன்றது இல்லை. நாற்பதாயிரம் பணியிடங்கள் இருக்குதுன்னு ஒன்று இப்போ பாருங்க என்ன ஆகும்னா, ஐயோ அரசு வேலை நாற்பதாயிரம் இருக்குதுன்னு நிறைய பேர் கிளம்பிடுவாங்க. இங்கே அமைச்சராக வேற இருக்காருன்னு செந்தில் பாலாஜி. என்ன ஆகும்? போக்குவரத்து துறையில் நடக்குமா இல்லையா? அப்போ திருப்பி இடி வரணுமான்றதை பார்க்க வேண்டும். அதே மாதிரி பெருசாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அரசு ஈட்டிய அரசு ஊழியர்கள் கொரோனா காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட ஈட்டிய விடுப்பை சரண் செய்யும் முறை மீண்டும். இது வந்து அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது. கொரோனா காலத்தில் இருந்த பிரச்சனையின் காரணமாக மீண்டும் அது வந்திருக்க வேண்டும், வர வேண்டியது வந்திருக்கிறது, அவ்வளோதான். இது ஒரு பெரிய அறிக்கையும் இல்லை, அறிவிப்பும் இல்லை. அதே மாதிரி இருபது லட்சம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி அல்லது டேப் போன போன வருட பட்ஜெட் எடுத்து பாருங்க, அவங்க சொன்னதை செஞ்சாங்களா? இது வெறும் அறிக்கை. அதே போல மகளிரை தொழில் முனைவோருக்கும் இதுதான் வந்து முத்ரா ஸ்கீமில் தொடர்ந்து நான் மத்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் மேலும் ஒரு லட்சம் வீடுகள். இதில் கடைசியில் போன வருடம் என்ன சொன்னாங்களோ அதே என்ன செஞ்சு முடிக்கல, இப்போ திருப்பியும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் பல ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவில் இது குறித்து நாங்கள் ஒரு பெரிய அறிக்கையை வெளியிடுவோம். ஒரு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் பொதுமக்களுடைய பணத்தை திருடி கொள்ளையடித்து அவர்கள் வயிற்றிலே அடித்து பல ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கிறது. எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் இந்த மோசடி முறைகேடுகளை கண்டித்து வருகிற திங்கட்கிழமை அன்று ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் அறிவித்திருக்கிறார்.
கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் மக்களுடைய குடிப்பழக்கத்தை தங்களுக்கு சாதகமாக்கி கொண்டு, ஒரு ஏற்கனவே மதுவை நாம் அரக்கன் என்று சொல்கிறோம், அந்த அரக்கனுக்கும் மேல் அரக்கனாக மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு பாட்டில்ல ஊழல், அதாவது பாட்லிங் கம்பெனிஸ், அதில் எப்படி ஊழல்னு சொன்னால், ஒரு ஒரு பாட்டிலை மூணு முறை பயன்படுத்தலாம். மூணு முறை பயன்படுத்தும் போது அந்த பாட்டிலினுடைய விலை ஒரே மாதிரி எப்படி இருக்கும்? ஒரு பாட்டிலை உருவாக்குறதுக்கு பத்து ரூபான்னு சொன்னால், இரண்டாவது முறை அது சுழற்சிக்காக செல்லும் பொழுது அதனுடைய விலை இரண்டு ரூபாய் அல்லது மூன்று ரூபாய் ஆகிடும். ஆனால் அதே பத்து ரூபாய் தான் போடுறாங்க. இதுதான் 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 மிகப்பெரிய ஊழல். லிக்கர் ஸ்கேமில் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஊழல் இதுதான். ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு பீர் பாட்டில் இருக்குதுன்னு சொன்னாக்க, பீர் விற்குதுன்னு சொன்னாக்க, அந்த பீர் அதில் பத்து ரூபாய் பாட்டிலினுடைய காஸ்ட். அந்த பீரை குடித்துட்டு தூக்கி போட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு நீங்கள் இது இதோட இன்னொரு பயங்கரமான விஷயம் என்னன்னா, இங்கெல்லாம் வேலை செய்கிறாங்களா இல்லையோ, நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த குடிச்சிட்டு வெளியே போடுற பாட்டில் அஞ்சு நிமிஷத்தில் காணாமல் போயிடும். அது ஒரு மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த பாட்டில்களெல்லாம் மறுபடியும் அந்த நிறுவனத்துக்கே போயிடும். அதை மீண்டும் சுத்தம் செய்து மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணி அதில் மறுபடியும் போடுறாங்க. அப்போது புதுசாக பாட்டில் தயாரிக்க வேண்டியதில்லை, அதனுடைய விலையும் மறுபடியும் பத்து ரூபான்னு வைக்கிறாங்க. இது பெரிய ஸ்கேம். இப்போ ஒரு பீர், ஒரு நபர் மூன்று முறை பீர் குடித்தால் ஏழு ரூபாய் கம்மியாகணும், அதான் ஆவரேஜ். ஆனால் அவங்ககிட்ட ஒரே சார்ஜ் வாங்குறாங்க. இது பெரிய ஃப்ராடு. அதே மாதிரி பாரு, அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுறதில்ல, வரி கட்டுறதில்ல, வரி கட்டாத நடத்துறது. அதே மாதிரி போக்குவரத்து, அதுக்கு டெண்டரில் பெரிய முறைகேடு. ஒரு சா இந்த அமலாக்கத்துறை கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையானது ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன, அதாவது மிகப்பெரிய விஷயத்தில் நூற்றுல ஒரு பங்கு தான். அதில் கடைசியில் எல்லாம் இப்போ சில பேர் ஆயிரம் கோடி ஊழல், ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்கிறாங்க. இல்லை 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 இல்லை, ஆயிரம் கோடி ஊழல் இல்லை, அது பல்லாயிரம் கோடி ஊழல். இன்வெஸ்டிகேஷன் தொடரும், விசாரணை தொடரும் என்று முடித்திருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த விசாரணை மீண்டும் தொடரும். அப்படியானால் எப்படி டெல்லியில் இருக்கிற அரசாங்கம் இந்த மது ஊழல், மதுபான ஊழலின் காரணமாக லிக்கர் ஸ்கேம்னால வேரோடும் வேரோடி மண்ணோடும் எப்படி தில்லி அரசாங்கம், அந்த ஆம் ஆத்மி அரசாங்கம், அரவிந்த் கெஜ்ரிவால் அரசாங்கம் கீழே விழுந்ததோ, அதே போல கவிதா, தெலுங்கானாவினுடைய முதலமைச்சருடைய மகள் எப்படி அந்த விவகாரத்தில் கீழே விழுந்ததோ, சத்தீஸ்கரில் எப்படி லிக்கர் ஸ்கேம்னால அந்த அரசாங்கம் கவிழ்ந்ததோ, அப்படி அப்படி ஒரு நிலைமை தமிழகத்திற்கு வந்து விட்டது. இது தமிழ் இந்த திமுக அரசுக்கு எச்சரிக்கை அல்ல, திமுக அரசிற்கு வெளியே போவதற்கான திறந்து வைக்கப்பட்டிருக்கிற வழி. அவர்கள் திருத்துவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை, ஆனால் அவர்கள் திருத்தப்படுவார்கள். இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சரும் எததளமா பேசுறாங்க. துரைமுருகன் பேசுறாரு, தமிழன் தமிழன் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்றவன். ஆனா வட இந்தியர்கள் எல்லாம் எனக்கு நான் கூசுது, ஒரு பெண்ணை பத்து பேர் கல்யாணம் பண்ணிப்பான் இப்படி பேசுறாரு. ஒரு வயதில் முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி பெண்கள் குறித்து இவ்வளவு படு கீழ்த்தரமாக பேசியும் இன்னைக்கு சட்டசபையில போய் உட்கார முடியுது, முதலமைச்சர் வாய் திறக்காமல் இருக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் அநாகரிகமானவர்களா இல்லையா? தர்மேந்திர பிரதான் சொன்னதுல தவறே இல்லை. அநாகரிகமான திமுக, அநாகரிகமானவர்கள். உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறார், நான் என்ன அநாகரிகமா? கண்டிப்பா நீங்கள் அநாகரிகமானவர் தான். அப்புறம் எப்படி நீங்க யோக்கியமானவராக இருக்க முடியும், நாகரிகமானவராக இருக்க முடியும்? இந்து மதத்தை அழிப்போம்னு சொல்றது அநாகரிகமான வார்த்தை இல்லையா? மக்களுடைய நம்பிக்கைகளை சிதைப்பது. அன்றைய முதல்வர் எடப்பாடியை டெட் பாடின்னு சொன்னது அநாகரிகம் இல்லையா? தாமோ அன்பரசன் எங்கள் மாநில தலைவர் Annamalai யை கொல்லுவோம் அப்படின்னு சொன்னது அநாகரிகமானது இல்லையா? திமுகவினர் அநாகரிகமானவர்கள் தான். அதனால இதுல ஒன்றும் யாருக்கும் உடனே இவங்க பில்டப் கொடுத்து ஐயோ தமிழர்களை சொல்லிவிட்டார், தமிழர்களை தான் யாரும் சொல்ல. இன்னைக்கு எனக்கு தெரிந்து கனிமொழி மட்டும்தான் திமுகவை சரியாக கணித்திருக்கிறார்கள். கனிமொழி கருணாநிதி அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருப்பது தமிழகத்தில் தான். இதோ இன்னைக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு பாருங்க. அவன் அவங்களுடைய பட்ஜெட்ல சொல்றாங்க ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கு பெற்றோரை இழந்து. என்னையா அநியாயம்! பெற்றோரை இழந்த, எப்படி பெற்றோரை இழந்தார்கள்? எப்படி எங்க சின்ன வயசுல செத்து போவாங்க? தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. இதற்கு காரணம் மது. தரமற்ற மதுவை கொடுத்து மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. அதை தான் ஈடி சொல்லுது, மிகப்பெரிய ஸ்கேம், முறைகேடு.
தில்லிக்கும் சத்தீஸ்கருக்கும் தெலுங்கானாவினுடைய கேசிஆருடைய மகள் கவிதாவிற்கும் கேசிஆருக்கும் ஏற்பட்ட கதி தமிழகத்தில் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்பட போகிறது. திமுக அரசாங்கம் வெளியேற போகிறது. இந்த நிதிநிலை அறிக்கையானது வெறும் வெற்று அறிக்கை, இதுல ஒன்றுமே கிடையாது. இதுல வந்திருக்கக்கூடிய அறிக்கைகளையும் தயவு செய்து ஊடக நண்பர்கள் நீங்க இதுல டொமைன்ல இருக்கு, பப்ளிக் டொமைன்ல இருக்குது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட் நான் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் நான் உங்கள்கிட்ட பேசினேன். ஒரு நாலஞ்சு உதாரணம் சொன்னேன். இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது, அவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டதா இல்லை, செலவிடப்பட்டதா இல்லை. அப்புறம் இப்போ மட்டும் எப்படி செய்வாங்க? எதுவுமே இல்லை. சாலை மேம்பா சாலைகள் நெடுஞ்சாலைகள் எதுனா சொல்லியிருக்கிறாங்களா? போர்ட்டை பற்றி எதுனா வந்திருக்குதா? சரி, நான் கேட்குறேன், தமிழ்நாட்டினுடைய பெயரே வரலன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு இந்த பட்ஜெட்டில் எந்தெந்த மாவட்டத்தினோட எவ்வளோ மாவட்டத்தினோட பெயரெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, எந்தெந்த ஊரெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க? இப்போ நான் இருப்பது மயிலாப்பூருங்க. மயிலாப்பூர்னு ஒரே ஒரு பேர் கூட வரல. அப்போ மயிலாப்பூரை தமிழ்நாடு அரசு புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாமா? என்ன மாதிரியான ஒரு கேவலமான அரசியல் இதெல்லாம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில தான் இந்த நிதிநிலை அறிக்கை அளிக்கப்பட்டிருக்கிறது.